தயவு செய்து இந்த பள்ளியில் இனிமேல் நீங்கள் பிறந்த நாள் கொண்டாடினாலும் சரி, இல்லை அது ஒரு சுதந்திர தினத்துக்காக இருந்தாலும் சரி, சாக்லேட்டுகளை வாங்காதீர்கள், கடலை மிட்டாயை வாங்கி கொடுங்க. அந்த கடலை மிட்டாய் உங்களுக்கு மட்டும் இனிப்பு கொடுக்கறது இல்லை, உங்களுக்கு மட்டும் சுவை கொடுக்கறதா நினைக்க வேணாம். கடலையை திறந்து பார்த்தா 2 முத்து இருக்கும். அந்த 2 முத்தும் வெறும் புரதக்கூறுகளாக பார்க்காதீங்க. அது ஒன்றும் வெறும் புரோட்டீன் பாடிஸ் இல்லை. எங்கேயோ கரிசல் காட்டு நிலத்தில் தாலி செயினை கூட அடகு வச்சு வேர்வையோடு வேலை செய்யக்கூடிய விவசாயிகளுடைய 2 கண்ணீர் துளிகள் தான் அந்த முத்து. அப்ப நான் கொண்டாடணும்னா, நான் சந்தோஷமாக இருக்கணும்னா, நான் மகிழ்வாக இருக்கும்போது அந்த மிட்டாயிலிருந்து, அந்த கடலை மிட்டாயிலிருந்து ஏதாவது ஒரு கூறு, அதிலிருந்து இருக்கக்கூடிய நாம் வாங்குவதால் கிடைக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தினுடைய பலன் அந்த விவசாயிக்கு போய் சேரணும். துளி கூட நாம் அடுத்த நாட்டினுடைய சாக்லேட்டுகளை இங்கே வாங்கணும்னு அவசியம் இல்லை. எதுக்கு? நாம் மகிழ்வாக இருக்கணுங்கிறதுக்காக பல குப்பைகளை அதில் கொடுக்குறான். அதனால் நோய்கள் வருது. அதை தயாரிப்பதனால சுற்றுச்சூழல் கெடுக்குது. அந்த சாக்லேட்டை பிரித்து வெளியே போடுறவன் கவர், இந்த சாக்லேட் வேணுமானா ஒரு 25 நிமிஷத்தில் டைஜஸ்ட் ஆயிடலாம். அந்த வெளியில் இருக்கிற உரை, நெகிழி உரை இருக்க, அந்த மண் டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு 25,000 வருஷம் ஆகும். 25,000 வருஷம் அந்த மண் அவதிப்படும் நண்பர்களே. இந்த பஞ்சபூதமும் நம்ம உயிர் மாதிரி தான். நாம் மட்டும் இந்த பூமியில் வந்து ஒரு தனி ஆள் கிடையாது. பல ஆயிரம் கோடி மக்களில் நம்மளும் ஒரு சின்ன குரூப், கடைசியாக வந்த குரூப். வீட்டில் பொதுவாக கடைக்குட்டி கொஞ்சம் ஆட்டம் போடும், அது மாதிரி தான் நம்ம ரொம்ப அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இங்கே. ஆனால் ஏகப்பட்ட பாக்டீரியாக்களும் வைரஸ்களும் எத்தனையோ உயிரினங்களும் இருக்குது. டைனோசரஸ்னு ஒரு இனம் இருந்துச்சு, உலகத்தையே ஆட்டி படைச்சிட்டு இருந்துச்சு. நம்ம படிச்சிருக்கோம், அதை பற்றிய பல்வேறு அறிவியல் தரவுகள்லாம் வந்துருச்சு. ஆனால் இன்றைக்கி டைனோசரஸ் எங்கே போச்சுன்னே தெரியாது. எங்கே போச்சுன்னா பார்க்கணுன்னா ஸ்பீல்பர்க் படம் தான் போய் பார்க்கணும். பூமி என்றைக்கு ஒரு இனம் தன் பிரபஞ்சத்தின் மற்ற கூறுகளுக்கு ஆபத்தாக இருக்கிறது என்று நினைக்குதோ, ஒரே நொடியில் அத்தனையும் அழிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஒருவேளை ஒரு 2000 வருஷம் கழித்து ஸ்பார்க் பள்ளியில் ஏதாவது ஒரு விழா நடக்கும்போது சென்னையிலிருந்து ஒரு ப்ளூ சட்டை போட்டு ஒரு டைனோசரஸ் வரலாம். இங்கே நிறைய டைனோசரஸாக உட்காந்துருக்கலாம், அவையெல்லாம் பேசிகிட்டு இருக்கும். ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடி மனித இனம் ஒன்று இருந்தது. நிறைய நீட்டு ஜேஇ எக்ஸாம்லாம் எழுதுக்கலாம் படிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ ஒன்றையும் காணோம் அப்படின்னு அவைகள் பேசக்கூடிய ஒரு சூழல் வருவதற்கு கூட வாய்ப்பு உண்டு. அதனால் நம்ம அந்த சுற்றுச்சூழலையும் பாதுகாப்பாக வச்சுக்கணும். நம்ம சாப்பிடக்கூடிய உணவினால், நம்ம சாப்பிடக்கூடிய தின்பண்டங்களினால் நாம் மட்டும் நலமாக இருந்தால் பத்தாது, நம்முடைய பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய மற்ற உயிரிகளும் நல்லா இருக்கணும். இந்த நம் சக மனிதர்களாக இருக்க விவசாயிகளும் நல்லா இருக்கணும். நம் வணிகர்கள், நம் உள்ளூர் வணிகர்களும் மிகச்சிறப்பாக இருக்கணும். ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு நிறைவு செய்யலாம் என்று நினைக்கிறேன். ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பத்திரிகையில் ஒரு செய்தி, அதை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப யோசனையாக இருந்துச்சு. இங்கே எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரியல, வேலூரில் வந்தாலும் வந்திருக்கும். ஸ்விக்கி அப்படின்னு ஒரு வண்டி, தெரிஞ்சிருக்கு, பரவாயில்ல, நிறைய பேருக்கு நல்ல செய்தி தான். அப்போ சொல்லலாம் அவங்கள்ட்ட. சனிக்கிழமை ராத்திரி, இன்றைக்கி ராத்திரிலாம் போனால் சென்னையில் டிராஃபிக் ஜாம் ஏற்படுத்துகிறதே அவங்க தான். ரோஸ் கலர் பனியனை போட்டு பைக்கில் பின்னாடி ஒரு பெட்டியை வச்சு ஆரஞ்சா, ஆரஞ்சு. அது மட்டும் இல்லை, ஊபர் ஈட்ஸ் அப்படின்னு ஒன்று, ஜொமேட்டோ அப்படின்னு ஒன்று, இப்படி பல பேரும் வந்து பைக்கில் பெட்டியை தூக்கிட்டு வீடு வீடாக போயிட்டுருக்காங்க. முதல்ல நான் நினச்சேன், இதெல்லாம் எப்படியா சாப்பாடை வாங்கி கொடுத்தா நம்மளாம் கடிச்சோரெல்லாம் தின்னு பழக்கம்லாம் போச்சே, இவனுக்கு எப்படி கடையில் வாங்கி சாப்பிட்டு வாங்குவாங்க அப்படின்னு நினைத்து கொண்டிருந்தேன். அப்போ ஒரு பத்திரிகை செய்தி, ஸ்விக்கி நிறுவனத்துக்கு $1 பில்லியன் வெஞ்சர் கேபிட்டல் கிடச்சிருக்கு அப்படின்னு போடுறதான். $1 பில்லியன் 7,800 கோடி. 7,800 கோடியில் எவ்வளவு நிறுவனங்கள் ஆரம்பிக்கலாம். அந்த சாப்பாடை கொண்டு போய் கொடுக்குற பயல்களுக்கு எதுக்கு 7,800 கோடி, என்னப்பா செய்வாங்க அப்படின்னு எனக்கு ஒரு யோசனை. நான் அந்த திரும்ப அந்த பத்திரிகை செய்தியை கொஞ்சம் பிஸ்னஸ் லைனில் வந்துச்சு, பெருசாக இருந்தது, படித்து பார்த்தேன். அவன் சொல்கிறான், இன்னொரு 5 வருஷத்துக்குள்ள இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை பெருநகரங்களினுடைய இரவு சாப்பாட்டை நாங்கள் தான் நிர்ணயம் செய்வோங்கிறான். அவனும் சும்மா சொல்கிறாள், அங்கே இருக்கவன்லாம் ஐஐடி ஐஐஎம்ல படிச்சுட்டு நமக்காகவே ரூம் போட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ரொம்ப தெளிவாக சொல்கிறான், அத்தனை பெருநகரங்களினுடைய உணவை நாங்கள் தான் நிர்ணயம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கான். அந்த நிறுவனத்துக்கு யார் முதலீடு பண்ணியிருக்கார்கள்னு பார்த்தா 67%, 670 மில்லியன் சீனாவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய உணவு நிறுவனம் நிர்ணயம் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு. கொஞ்சம் யோசிக்கணும். நம்ம வந்து சினிமாவில் தான் இப்படிலாம் யோசிச்சு பண்ணுவாங்களா, இல்லை வாழ்க்கையிலேயே இப்படிலாம் நடக்குது. நம்ம யோசிச்சுக்கணும் ஏன் இப்படிலாம் நடக்குது அப்படின்னா, இப்போ நம்ம சொன்னோடனே சார் சார் அது ஆரஞ்சு சட்டை இல்லை சோப்பு சட்டை அப்படின்னு தெளிவாங்கன்னு சொல்கிறாங்கல்ல. இப்போ இந்த தலைமுறைக்கு ஸ்விக்கி தெரிஞ்சதுக்கப்புறம் ஃபோனில் அதுக்கு ஒரு ஆப் இருக்கும். இந்த ஆப்புங்கிறதுக்கு தமிழில் அதை ஆப்பு ஆப்புன்னு சொல்லலாம். ஏன்னா அப்படி தான் ஆப் வைக்கிறதுக்கு தான் வச்சுருக்காங்க. அது அதில் ஸ்விக்கி இறக்கிடுவாங்க. இறக்கிட்டு சரி சிவராம் சார் வந்து நல்ல சிறுதானியத்தில் சாப்பிட்ணுன்னு சொல்லியிருக்காரு, நம்ம வந்து ஸ்விக்கியில் ஒரு சிறுதானியத்தில் உளுந்த வடை செஞ்சுருக்கானா அப்படின்னு பார்த்து உளுந்த வடையை நம்ம தேடுவோம் ஆப்பில். கை தேட போகிறதுக்கு முன்னாடி டொயங்கன்னு அதுலேருந்து ஒரு பாப்பப் ஆகும், உளுந்த வடை வேண்டாம் டோனட் சாப்பிடேன் அப்படின்னு. உளுந்த வடை மாதிரியே அதுவும் இருக்கும், ஆனால் அது பன்னில் செஞ்சது, மேலே சர்க்கரை தூவி இருக்கும். பார்த்தோன்னே இவனுக்கு ஒரு சபலம் வரும், சார் உளுந்த வடை மாதிரியே தான் இருக்குது, ஆனால் இதை கூட போன தடவை எங்கேயோ பார்த்தோம், 180 ரூபா சொன்னான், இவன் ஏதோ ஆஃபரில் 110 ரூபா போட்டிருக்கான், வாங்கிடலாமே அப்படின்னு மனசு சஞ்சலப்படும். 5 செகண்டு தான். அதுக்குள்ளே அடுத்து இன்னொன்று பாப்பப் ஆகும், விராட் கோலி போன வாரம் இதைத்தான் சாப்பிட்டாரு அப்படின்ட்டு. ஷா விராட் கோலி அதை சாப்பிட்டதுனால தான் 110 அடித்து 11,000 ரன்னுக்கெல்லாம் போயிட்டாரு, அப்போ நம்ம வாங்கிட வேண்டியதான், டபக்குன்னு அடிச்சிருவான். அப்போ என்ன ஆகும்னா, உன்னுடைய தேர்வு, நீ உளுந்த வடை சாப்பிடணும்னு நினைச்சா கூட உன் மூளையை சலவை செய்வதற்கு இதில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கு. அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உன் வீட்டில் கொண்டு போய் டோனட்டை கொண்டு வந்து கொடுத்துரும். உன் வீட்டில், கடையில் இல்லை, உங்கள் அப்பா காசை பிடுங்கி கொண்டு வந்து கொடுத்துறதுக்கான வாய்ப்பு இன்றைக்கு சமூகம் கொண்டு வந்து கொடுத்துருக்கிறது. அப்போ நாம் எப்படி எச்சரிக்கையாக இருக்கணும்னா, எது என் உடலுக்கு மிக முக்கியமானது, எது என் உடலுக்கு எப்பொழுதும் ஆரோக்கியமானது, அதை எந்த காரணம் கொண்டும் இழக்கக்கூடாது என்பதை மிக மிக உறுதியாக நினைக்கணும். அப்படியான உலகத்தை நோக்கி தான் போகிறோம். பஞ்சபூதங்களால் ஆனதுன்னு நம்ம படிச்சிருப்போம் தமிழில், மண், காற்று, நீர், ஆகாயம்னு சொல்லி. ஆனால் இன்னைக்கு வந்து பஞ்சபூதங்கள் அது இல்லை, ஃபேங் அப்படின்னு ஒரு தியரி வந்துருச்சு. அந்த ஃபேங் 5 பூதம் தான் உலகத்தை ஆண்டிகிட்டு இருக்கு. ஃபேங், எஃப் ஃபார் ஃபேஸ்புக், முதல் ஏ ஆப்பிள், ரெண்டாவது ஏ அமேசான், மூணாவது என் நெட்ஃப்ளிக்ஸ், அஞ்சாவது வந்து ஜி ஃபார் கூகுள். இந்த ஃபேஸ்புக்கில் இருந்து, ஆப்பிள்லேருந்து, அமேசான்லேருந்து, நெட்ஃப்ளிக்ஸ்லேருந்து கூகுள் வரைக்கும் இவற்றின் உதவி இல்லாமல் இவற்றை கடந்து உலகத்தில் ஒரு விஷயத்தை கூட நடத்த முடியாதுங்கிற நிலைமைக்கு இன்னைக்கு நம்ம வந்தாச்சு. இன்னைக்கு இப்போ அந்த 5 எதை நிர்ணயிக்கிறதோ அதை தான் நம்ம யோசிப்போம். எந்த திரைப்படம் பார்க்கணும், எதை விற்கணும், எதை வாங்கணும், எதை தேடணும், எப்படி தேடணும், அத்தனை விஷயத்தையும் இந்த 5க்குள்ளே இருக்கு. அப்போ அந்த 5க்குள்ளே நம்ம சிக்கி இருக்கும்போது நம் மரபு சார்ந்த உணவுகள் தொலைந்து போவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். நம்ம தேடி தேடி அந்த மரபு உணவுகளை சாப்பிட்டால் மட்டும்தான் நம்முடைய அடுத்த தலைமுறை சரியாக இருக்கும்.